என்னடா ரெண்டு பேரும் உருன்னு இருக்கீங்க, என்ன பிரச்சனை சொல்லுடா. என்ன
டேய், சார் திடீர்னு மகாத்மா ஆயிட்டாருடா. இத்தனை நாளா சாவி கொடுத்துட்டு இருந்தா இன்னைக்கு கேட்டா தர மாட்டேங்கிறான். என் மேல நம்பிக்கை இல்லையா?
என்னடா அப்படியா சொன்னேன்?
டேய், நீயே கொஞ்சம் நல்லா யோசனை பண்ணி பாரு. இவன் பாட்டுல ஜன்னல் கிட்ட உட்காந்துட்டு எதிர்த்து வீட்டு பிள்ளை ஏதாவது கலாட்டா பண்ணி அவன் வந்து ரிப்போர்ட் பண்ண என்ன ஆகுறது? உன் வீடு இப்படி இருந்தா நீ இந்த மாதிரி ஒத்துக்குவியாடா?
எதிர் வீட்டு பொண்ணு நிச்சயமா பழனிசாமியை லவ் பண்ண போறதில்ல. ஏன்னா அவன் வேலை வெட்டி இல்லாதவன். ஆனா ராஜேந்திரன் ஸ்கூட்டர்லாம் வச்சிருக்கான். ஒருவேளை அந்த பொண்ணு அதை பார்த்து மயங்கிட்டா? எதுக்கும் ராஜேந்திரன் இந்த வீட்டுக்குள்ள வராம இருக்கிறது தான் நமக்கு நல்லது. டேய் ராஜேந்திரா, அவன் நிலைமையில் நீ இருந்து கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு. அவன் சரி நியாயம் உனக்கே தெரியும். அவனை ஏன்டா வீணா சங்கடப்படுற? பேசாம காலேஜுக்கு போடா.
அது சரி, ரெண்டு பேரும் கவுண்டருங்க. அப்ப ஏன்னா எனத்தோட தானே சேரும்.
டேய், நான் உனக்கு ஏற்கனவே பல தடவை சொல்லிக்கிறேன், என்னை பத்தி எது பேசினாலும் தாங்கிக்குவேன். அனாவசியமா ஜாதி எழுத்தினா அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
டேய் சும்மா சொன்னடா, அதுக்கு போய் கோச்சுக்கிறியே. எனக்கு மத்தியானத்துக்கு மேல காலேஜ் லீவு, 1 மணிக்கெல்லாம் வந்துருவேன். எங்கேயும் போயிடாத, வீட்லயே இரு, நான் வரேன்.
டேய் எனக்கு கூட மதியானம் லீவுடா, 1 மணிக்கு டான்னு வந்துடுறேன். வீட்ல ஏறு, எங்கேயும் போயிடாத. என்ன வரட்டா? வரேன்டா.
டேய், நீ வேலைக்கு போகணும்னு சொன்னல?
இல்ல, அது எனக்கு இன்னும் அரை மணி நேரம் டைம் இருக்கு, நான் நடந்து போய்க்கிறேன். நீ போப்பா, நீ காலேஜுக்கு போ.
வாடா, உன்னை டிராப் பண்றேன்.
இல்ல, நான் நடந்து போய்க்கிறேன், நீ போடா.
சரிதான், வாடா.
டேய், இங்கதான் நிறுத்து நிறுத்து. இந்த கம்பெனி தான் வேலைக்கு வர சொல்லிக்கிறேன்.
இந்த கம்பெனிக்கா?
ஆமா ஆமாண்ணா, நிஜமா தான், நீங்க தான்.
நிஜமாவா? சரி, மத்தியானம் 1 மணிக்கு பார்க்கலாம்.
சரி வரேன்.
வீட்டுல ரோய்.
பழனிசாமி சாப்பாடு கொண்டு போன மணி ஆளாச்சு.
மணி ஒன்னாச்சுமா.
டேய், எனக்கு மத்தியானத்துக்கு மேல காலேஜ் லீவு, 1 மணிக்கெல்லாம் வந்துருவேன். எங்கேயும் போயிடாத, வீட்லயே இரு.
டேய் எனக்கு கூட மத்தியானம் லீவு, 1 மணிக்கு டான்னு வந்துருவேன். வீட்ல ஏறு, எங்கேயும் போயிடாத. என்ன?
லட்சுமி, லட்சுமி,
என்னண்ணா?
இங்க வாமா.
என்ன?
பாரு, ராஜேந்திரன் வெங்கடானி இப்ப வருவாங்க. வந்து என்ன கேட்டாங்கன்னா, பழனிசாமி ராஜா தேட்டருக்கு சினிமாவுக்கு போயிருக்குது, சாயங்காலம் 6 மணிக்கு தான் வரணும்னு சொல்லணும். சொல்லுவியா? ராஜா தேட்டருக்கு போயிருக்குது, அவங்க வந்துட்டாங்க, 6 மணிக்கு தான் வருவேன்னு சொல்லி. சாவி வச்சுக்கோ.
பழனிசாமி ராஜா தேட்டர் சினிமாவுக்கு போயிருக்கு. சாயந்தரம் 6 மணி தான் வரும்.
சரிம்மா, சாயந்தரம் வரேன்னு சொல்லு.
என்னடா கிளம்பிட்டியா?
ஆமாண்டா.
ஆமா, எக்ஸாம் வருதுல்ல, ஒழுங்கா பாடத்தை படி. என்னடா ஆள் இல்லையா, அதான் கிளம்பிட்டியா?
ஆமாண்டா, எங்கேயோ சினிமாவுக்கு போயிருக்கானா.
சினிமாக்கா? என்னடா இது, வாழ்க்கையில அவங்க கூட 10 வருஷம் பழகிட்டு இருக்கோம், ஒரு நாள் கூட நம்மளை விட்டு சினிமாக்கு போனதில்ல. இன்னைக்கு மட்டும் எங்கம்மா ராஜா தேட்டருக்கா சினிமா பார்க்க போயிருக்கான்?
ஆமா.
நாங்க ரெண்டு பேரும் அங்கதான் சினிமா பார்க்க போறோம். டிக்கெட் கிடைச்சா பாக்குறோம், இல்லையா வேற சினிமா பார்த்துட்டு சாயந்தரம் 7 மணிக்கு, சரியா 7 மணிக்கு தான் வருவோம்னு சொல்லுமா.
சரி சொல்லிடுறேன்.
நடரா நடரா நடரா.
என்ன பிரதர், ராஜா தேட்டருக்கு படம் பார்க்க போயிருந்தீங்களாமே, என்ன படம்?
தெரியாதுங்களா? எதிர் வீட்டு ஜன்னல்.
நல்ல படம், நல்ல படம். படத்துல ஹீரோ ஹீரோயின் யார் பிரதர்?
ஹீரோ நம்ம பழனிசாமி சாரு, ஹீரோயினை ஏத்து விட்டு இண்டிபெண்டன்ட் பொண்ணு.
அடடே, ஓஹோ,
என்னங்க நான் சொன்ன சரிதானே?
லவ் ஸ்டோரியோ?
முழுக்க முழுக்க லவ் ஸ்டோரி, அமர காதல் காவியம்.
ஆஹா, படத்துல climax என்ன பிரதர்?
நீங்க ரெண்டு பேரும் உதவாங்கிறது.
ஓஹோ, எங்களை கை நீட்டி அடிக்கிற அளவுக்கு காதல் வளர்ந்துருச்சா?
ஆமாண்டா, நான் அந்த பொண்ணை லவ் பண்றேன். இப்ப அதுக்கு என்ன?
லவ் பண்றேன்னா ஓப்பனா சொல்ல வேண்டியதானடா, அதுக்கு ஏன்டா அந்த திருட்டு புத்தி?
அட நீ ஒண்ணு, அவன் பர்சனாலிட்டி மேல அவனுக்கே நம்பிக்கை இல்ல. எங்க அந்த பொண்ணு மயங்கி உன்ன லவ் பண்ணிடுவான்னு நினைச்சுதான்டா உன்னை கழட்டி விட பாக்குறான்.
ஆமா, இவன் பெரிய மன்மத குஞ்சு. இவனை பார்த்தோன்னே அந்த பொண்ணு அப்படியே மயங்கி லவ் பண்ணிட போறான். சரிதான் போங்கடா.
சரிடா, இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் நான் இதை சேலஞ்சா எடுத்துக்கிறேன். நான் அந்த பொண்ணை லவ் பண்ணி காட்டுறேனா இல்லையான்னு பார்.
சரிடா, உனக்கு சாமர்த்தியம் இருந்தா நீ பாரு, எனக்கு சாமர்த்தியம் இருந்தா நான் பாக்குறேன். கிளம்புங்க.
ஓகே, இனிலேருந்து நமக்குள்ள பேச்சுவார்த்தை வேண்டாம். நான் அந்த பொண்ணை லவ் பண்ணிட்டா நீயா வந்து பேசு, நீ லவ் பண்ணிட்டீன்னா நானா வந்து பேசுறேன். ஓகே வெங்கட், நீ தான் இதுக்கு நீதிபதி, என்ன சொல்றேன்?
சாரி பிரதர், நீதிபதி ஆகிற அளவுக்கு எனக்கு ஒன்றும் வயசாகல. எங்களுக்கு இளம ஊஞ்சலாடுது. நானும் இந்த கோதாவில குதிக்கிறதா முடிவு பண்ணிட்டேன்.
வெங்கடா, உன் பர்சனாலிட்டிக்கு உனக்கும் இப்படி ஒரு ஆசையா?
டேய், நீ என்னமோ கொஞ்சம் கலரா இருக்கிற, அதுக்காக என்ன வேணாலும் பேசுங்க அர்த்தம் இல்லடா. இதை பார், ரஜினிகாந்துக்கு ஆயிரக்கணக்கான லவ் லெட்டர் வருதுன்னா எப்படி எப்படிங்கிறேன்டா. அந்த ஆளு என் கலர் தான். இனிமே நான் உங்க ரெண்டு பேத்துக்கு கூட பேச போறதா இல்ல. கூடி சீக்கிரம் அந்த பொண்ணை நான் லவ் பண்ணி காமிக்க போறேன்டா. அதுக்கப்புறம் நீங்களா வந்து எங்க கூட பேச போறீங்க. என்ன வரட்டா?
டேய் இல்லடா, சூதாட போனாலும் நியாயம் தர்மம் வேணும். இவன் எதிர் வீடு, அந்த பொண்ணு வீட்டுல நம்மளை பத்தி தப்பான பிரச்சாரம் பண்ணி வைக்க கூடாது. கொஞ்சம் சொல்லி வை.
என்னடா கால் விழுந்துச்சா?
எனக்கு என்னைக்குமே முதுகுல குத்துற பழக்கம் கிடையாது. நீங்க ரெண்டு பேரும் அதை செய்யாம இருந்தா போதும். வர்றேன்.
ஏண்டா டேய், நீங்க எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸுங்களா? உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது மனிதாபிமானம் இருக்காடா? சொல்லுங்கடா. கேவலம் ஒரு குரங்கு பொம்மையை வரைஞ்சு வச்சு திருச்சியில இருந்து வந்த இந்தி பண்டிட்டுன்னு எழுதி வச்சிருக்கீங்களே, இது நியாயமா? இது தர்மமா? இது முறையா? மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்கடா. மாதாவை விட பிதாவை விட குருதாண்டா நமக்கு கண்கண்ட தெய்வம். அவர் நமக்கு கண்கள் மாதிரிடா, நம் வாழ்க்கைக்கு வழிகாட்டிடா. அவருக்கு இப்படி ஒரு களங்கத்தை உண்டு பண்ணிட்டீங்களே என் மாணவ மணிகளே, இந்த மாதிரி பண்ணிட்டீங்களேடா. இந்த அவமானத்தை எப்படிடா சகிப்பேன்? ஐயோ, நான் இனி என்ன செய்வேன்? இந்த கழகத்தை எப்படி போக்குவேன்? எப்படி போக்குவேன்? சாரி சார், எவனோ தெரியாம எழுதிட்டா சார், மன்னிச்சிருங்க சார்.
எனக்கு எல்லாம் தெரியும். காளான்களும் புல்லுருவிகளும் கோடாலி காம்புகளும் எல்லா கல்லூரிகளிலும் உண்டு. அவர்களை திருத்தவே முடியாது. பொறுமையோடு சகித்துக் கொள்ள வேண்டும். இது ஆசனுடைய தலைவிதி. மாணவர்களே, இந்த மணியான மாணவனை பாருங்கள். இவனை கண்டு திருந்துங்கள். வாழ்ந்தால் இவனைப் போல் வாழ வேண்டும், உயர்ந்தால் இவனைப் போல் உயர வேண்டும். இவன் உங்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டி.
சார், என் பேரு ராஜேந்திரன் சார்.
நல்ல பெயர், அழகான பெயர். போ, போய் உட்கார்.
ஏமாமோ, உங்களுக்கு கொஞ்சமா அறிவு இருக்கா? ரெண்டு பேரும் குத்துக்கல்லு மாதிரி உட்கார்ந்து இருக்கீங்களே, குழந்தைய பெத்தா மட்டும் போதுமா? அதை எப்படி வளர்க்கணுங்கிற அக்கறை வேண்டாம்?
என்னப்பா சொல்ற, எனக்கு ஒண்ணும் புரியலையே, என்ன நடந்தது?
என்ன நடந்ததா? ஒரே ஒரு நிமிஷம், நான் மட்டும் கொஞ்சம் ஏமாந்திருந்தா போதும், இந்நேரம் உங்க குழந்தை மேல ஒரு பெரிய லாரி ஏறி இருக்கும். நல்ல நேரத்துல நான் வந்து காப்பாத்தினேன்.
என் பிள்ளை மேல லாரி இருந்தா எங்க எது என்ன இருக்கும்? எப்பா யார் பத்த பிள்ளையோ, நல்ல நேரத்துல வந்து என் பிள்ளைய காப்பாத்தினேன். நான் சாகர வரைக்கும் கண்டிப்பா உன்னை மறக்க மாட்டேன்ப்பா, உன்னை மறக்கவே மாட்டேன்.
ரொம்ப thanks sir, நல்ல நேரத்துல வந்து நீங்க காப்பாத்துறீங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, நான் எழுத்த வீட்டுல தான் குடியிருக்கிறேன். திடீர்னு சாதாரணமா வெளியே வந்து பார்த்தேன். வந்து பார்த்தா ரோட்ல 100 மைல் ஸ்பீட்ல ஒரு பக்கமா லாரி வந்துட்டு இருக்குது, இன்னொரு பக்கம் உங்க குழந்தை வந்துட்டு இருக்குது. அதுவும் வருது இதுவும் வருது. எனக்கு என்ன பண்றதுனே புரியல. அப்படியே உடம்பு முடி எல்லாம் எந்திரிச்ச மாதிரி ஆயிருச்சுங்க. கடைசியா துணிஞ்சு உயிரை கொடுத்து காப்பாத்திட்டேன்.
மகராசனா இருப்பா. ஏண்டி பின்னல் பண்ண ஆரம்பிச்சா உனக்கு உலகம் போறதே தெரியாது. குழந்தை வாங்கடி.
கொடுங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, நீங்க உங்க வேலையை பாருங்க. நான் வேணா குழந்தைய வச்சிருக்கேன். எழுத்து வீடு தான் என் வீடு. நீங்க வேலை முடிஞ்ச உடனே நீங்களே வந்து குழந்தைய எடுத்துக்கலாம். எழுத்து வீட்டுல நான் இருக்கேன். என் பேர் பழனிசாமி.
உனக்கு எதுக்குப்பா வீண் சிரமம்? கொண்ட.
நோ நோ நோ, இதுல என்னங்க சிரமம் இருக்கு? எனக்கு என்னமோ உங்க குழந்தைய பார்த்தோன்னே ஒரு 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 இது, அது எனக்கு எப்படி சொல்றதுனே தெரியல. ஆமா, குழந்தைக்கு என்ன பேர் சொன்னீங்க?
பப்பி.
பப்பியா? நாட்டிய பேரொழி பத்மினியை கூட பப்பி பப்பின்னு எல்லாரும் செல்லமா சொல்லுவாங்க. ஆனா இந்த குழந்தை அதே மாதிரி வந்துருங்க. எனக்கு என்னமோ தெரியுது, இது அதே மாதிரி வரப்போகுது.
பப்பி மாதிரி வருவாளா?
ஆமாங்க.
உன் வாய் முகூர்த்தம் அப்படியே வரட்டுப்பா.
அப்ப நான் போயிட்டு வரட்டுங்களா? எழுத்தாப்புலதான் என் வீடு. நீங்க வேலை முடிஞ்சோடனே நீங்களே வந்து குழந்தைய எடுத்துக்கலாம். போயிட்டு வரட்டுங்களா? வர்றம்மா.
பாப்பா.
ஐயோ என் புஜ்ஜி, என் கண்ணு அக்கா மாதிரியே இருக்கு.
ஐயோ அடாடாடாடா, இந்த பையனுக்கு தான் நம்ம குழந்தை மேல எவ்வளவு ஆசை.
அதே
அடியே, நாட்டிய பேருளை பத்மினி மாதிரி வரும்னு சொல்லிட்டு போறான். நல்ல பையன். குழந்தை என்னமா கொஞ்சரா, என்னமா கிள்றா, என்ன அழகா பேசுறான். நானும் தான் பெத்தேன், ஒரு நாளாவது நான் அழகா கொஞ்சிருப்பனா? அடியே எதிர் விட்டுடி, பேர் பழனிசாமியா. ரொம்ப நல்ல பையன், தங்கமான பையன்.
என்ன பழனிசாமி என்ன, யாராவது வீட்டுக்கு உரமுறை வந்திருக்காங்களா?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல. ஏன்
இல்ல கையில குழந்தையும் எதுவுமா நிக்கிறீங்களே?
இது எழுத்து வீட்டு குழந்தை, சும்மா ஒரு பிரியத்துல ஒரு பாஸ்டல் எடுத்து வச்சிருக்கேன்.
அது சரி, வயசு வந்த ஒரு பொண்ணு எதிர் வீட்டுக்கு வந்துட்டா போதுமே, அந்த வீட்டு குழந்தைங்க மேல பாசம் பொங்கி வழியுமே. நடக்கட்டும் நடக்கட்டும்.
ஒழுங்கா உன் தேய்க்கிற வேலையை பாராடி. ஊர்ல என்ன பண்ண உனக்கு என்னடா?